ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம், NaachiyaarThirumozhi, Panniranndaam Thirumozhi, மற்றிருந்தீர்கட்கு. பாடல் ஒன்று. பிரபந்தத்தில் இது அறுநூத்தி பதினேழாவது பாடல். மற்றிருந்தீர்கட்கு அறியலாகா மாதவன் என்பதோர் அன்பு தன்னை உற்றிருந்தேனுக்கு உரைப்பதெல்லாம் ஊமையரோடு செவிடர் வார்த்தை. பெற்றிருந்தாளை ஒழியவே போய் பேர்த்தொரு தாயில் வளர்ந்த நம்பி மற்பொருந்தாமற்களமடைந்த மதுரை புறத்தென்னை உய்த்திடு மின்.
NaachiyaarThirumozhi, Thirumozhi பனிரெண்டு, பாடல் ஒன்று. என்னுடைய துணிவுக்கு மாறுபாடாக இருக்கின்ற உங்களுக்கு அறிய முடியாததாய் மாதவன் விஷயமான அபினிவேசத்தை அடைந்திருக்கின்ற எனக்கு நீங்கள் சொல்லுவதெல்லாம் ஊமையும் செவிடனும் கூடி வார்த்தை சொல்லிக் கொள்வது போல் வீண். இப்போது எனக்கு செய்யத்தக்கது எதுவென்றால், மெய்நொந்து பெற்ற தாயான தேவகியை விட்டொழிந்து வேறொரு தாயாகிய யசோதையின் கிரகத்திலே வளர்ந்த கண்ணபிரானுடைய மல்யுத்த பூமியிலே மல்லர்கள் வந்து சேர்வதற்கு முன்னே தான் முற்பாடானாய் போய் சேர்ந்திருப்பவனுமானவனின் நகரமாகிய மதுராபுரியினுடைய சமீப பிரதேசத்திலே என்னை கொண்டு சேர்த்து விடுங்கள். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். To all of you who are much different from me in my daringness and who cannot understand my affection to Lord Madhavan, whatever you say will be falling on deaf ears and it will be like the words spoken by dumb and deaf person, and hence it is waste.
However, what is appropriate to be done to me by all of you is that the Lord Krishna, who was given birth to by his mother Devaki, who underwent lot of pain during that process. But however, Lord Krishna chose to leave her despite that and decided to grow up with another mother, Yashoda, at her house, and the one who resides at Mathura, where he fought with all the powerful wrestlers of Kamsa and defeated all of them. Please take me to that place. Sri Andal Tiruvadigale Charanam.